ம், சரி, இன்னைக்கு நாம ஆண்ட்ரூ கேப் எழுதின ஒரு புத்தகம் The Last Law of Attraction book you'll ever need, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம் இன்ட்ரெஸ்டிங்கான டைட்டில். நிறைய பேர் ஈர்ப்பு விதி பத்தி பேசிட்டே இருக்காங்க இல்லையா?
ஆமா, ஆனா இதுல என்ன விசேஷம்னா, நிறைய பேருக்கு ஏன் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, எங்க தப்பு நடக்குதுன்னு இந்த புத்தகம் கொஞ்சம் தெளிவா சொல்லுது. உங்ககிட்ட சக்தி இருக்கு, ஆனா அது எப்படி யூஸ் பண்றதுங்கிறதுல தான் விஷயம் இருக்குன்னு சொல்லுது.
கரெக்ட், அதுதான் முக்கியமான பாயிண்ட். வெறும் பாசிட்டிவா நினைச்சா மட்டும் பத்தாது, உள்ளுக்குள்ள ஆழ் மனசுல சில தடைகள் இருக்கு. அத பத்தி இந்த புத்தகம் பேசுது.
அந்த தடைகள், அது என்ன மாதிரி தடைகள்? நாம ஏன் வேணும்னு நினைக்கிற விஷயங்கள் சுலபமா கிடைக்க மாட்டேங்குது?
ம் முக்கியமா புத்தகம் சொல்றது வந்து நமக்கு நாமே தெரியாம சில தடைகளை உருவாக்கிக்கிறோம். ஒண்ணு வந்து முழுமையான நம்பிக்கை இல்லாம இருக்கிறது, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஓ, அது ஒரு காரணம். வேற?
இன்னொன்னு, இத வந்து ஒரு உடற்பயிற்சி மாதிரி தொடர்ந்து செய்யாதது. அப்பப்போ நினைக்கும் போது செஞ்சுட்டு அப்புறம் விட்டுறது. ஆனா இதுக்கெல்லாம் ஆழமான காரணம் ஆசிரியர் சொல்ற ஈகோ.
ஈகோவா? நம்ம அகந்தேன்னு சொல்றோமே, அதுவா? அது எப்படி இதுல வருது?
அதாவது இங்க ஈகோங்கிறது நம்மள பாதுகாக்கிற நம்ம மனசோட ஒரு பகுதி. அதோட வேலை என்னன்னா ஸ்டேட்டஸ்கோ, அதாவது இப்ப இருக்கிற நிலைமைய மெயின்டைன் பண்றது. எந்த மாற்றத்தையும், அது நல்ல மாற்றமா இருந்தா கூட, அது எதிர்க்கும்.
ஏன் அப்படி? நல்லது தானே வரப்போகுது?
அதுக்கு வந்து பழக்கப்பட்டதுதான் பாதுகாப்பு. புதுசா வர எதுவுமே ஒரு ரிஸ்க் மாதிரி அதுக்கு தெரியும். அதனால நீங்க ஒரு புது பாசிட்டிவ் விஷயத்த உங்க வாழ்க்கையில கொண்டு வர நினைச்சா கூட இந்த ஈகோ வந்து வேணாம், இது சரிப்பட்டு வராதுன்னு உள்ளுக்குள்ள ஒரு தடை போடும். நம்ம கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நம்ம விழிப்புணர்வு மனசை விட இது ரொம்ப பவர்ஃபுல்.
ஓ, அதனால தான் இது நல்லதுன்னு தெரிஞ்சும் சில விஷயங்களை நம்மால செய்ய முடியலையா? சிகரெட் விடுறது, எக்ஸசைஸ் பண்றது மாதிரி விஷயங்கள்ல கூட இது வேலை செய்யுமோ?
கண்டிப்பா, எல்லாத்துலயும் இதோட தாக்கம் இருக்கு. சோ இந்த ஈர்ப்பு விதி வேலை செய்யணும்னா முதல்ல இந்த ஈகோவை சமாளிக்கணும், அதை அமைதிப்படுத்தணும்.
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான ஈகோவை எப்படி சமாளிக்கிறது? அதுக்கு என்ன வழி சொல்றாங்க?
ரெண்டு மெயின் அப்ரோச் சொல்றாரு. ஒன்னு வந்து சில டெக்னிக்ஸ பயன்படுத்தி இந்த ஈகோவோட தடைய தாண்டி டைரக்டா ஆழ் மனசோட பேசுறது. அங்க புது நம்பிக்கைகளை விதைக்கிறது.
ம் ஆழ்மனசோட பேசுற டெக்னிக்ஸ். சரி, இன்னொன்னு?
இன்னொன்னு தான் ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல். ஈகோவை அமைதிப்படுத்துறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி நல்லா ஃபீல் பண்றது, அதாவது ஃபீலிங் குட்.
நல்லா ஃபீல் பண்றதா? அது எப்படி ஈகோவை அமைதிப்படுத்தும்?
இப்ப பாருங்க, ஒரு ஸ்கேட் போர்டுல போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரோடு ரொம்ப கரடு முரடா இருந்தா போக கஷ்டமா இருக்கும் இல்லையா? தடுக்கும், விழக்கூட வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அது மாதிரி தான் நம்ம மனநிலையும். நீங்க கவலை, பயம், கோபம், எரிச்சல்னு நெகட்டிவா ஃபீல் பண்ணும்போது உங்க பாதை கரடுமுரடா இருக்கு. அந்த நிலையில நீங்க எவ்ளோ பாசிட்டிவா நினைச்சாலும் அது பிரபஞ்சத்துக்கு சரியா போய் சேராது. தடைகள் அதிகம்.
ஓ, புரியுது.
ஆனா நீங்க சந்தோஷமா, நன்றி உணர்வோட, அமைதியா, அதாவது நல்லா ஃபீல் பண்ணும்போது அந்த பாதையை நீங்களே சரி செய்றீங்க. உங்க வைப்ரேஷன் ஏறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நீங்க விரும்புற விஷயங்கள் உங்களை நோக்கி வர்றதுக்கு தடை கம்மியாகுது. ஈகோவும் கொஞ்சம் அமைதியாகுது. ஏன்னா நல்ல உணர்வுகள் அதுக்கு ஒரு பெரிய த்ரெட் இல்ல.
அப்போ நல்லா ஃபீல் பண்றதுங்கிறது ஒரு அடிப்படை தேவை மாதிரி இதுக்கு. சரி, இதுக்கு என்ன செய்யலாம்? பிராக்டிக்கலா என்ன மாதிரி டெக்னிக்ஸ் இருக்கு?
நிறைய இருக்கு. ரொம்ப சிம்பிளான ஆனா எஃபெக்டிவான ஒண்ணு, நன்றி உணர்வு குவித்தல்.
நன்றி உணர்வு குவித்தல், அதென்ன?
ஒன்னும் இல்ல, நீங்க உங்ககிட்ட இப்ப என்னவெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ, சின்ன சின்ன விஷயங்கள் கூட பரவாயில்ல, அத ஒரு லிஸ்ட் போடுங்க. அப்புறம் உங்க பாஸ்ட்ல உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள், அனுபவங்கள், அதையும் லிஸ்ட் போடுங்க.
சரி.
மூணாவதா, எதிர்காலத்துல நீங்க என்னவெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுவும் கிடைச்ச மாதிரி நினைச்சு அதுக்கும் நன்றி சொல்லி லிஸ்ட் போடுங்க. இப்ப இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு இருபது செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் சும்மா வாய் வார்த்தையா இல்லாம உண்மையா மனசுக்குள்ள அந்த நன்றி உணர்வை ஃபீல் பண்ணணும்.
ஓ, அப்ப அந்த ஃபீலிங் தான் முக்கியம், வெறும் லிஸ்ட் போடுறது இல்ல.
கரெக்ட். அந்த உணர்வு தான் உங்க வைப்ரேஷனை மாத்தும். உங்க மனநிலைய டக்குன்னு பாசிட்டிவ் ஆக்கும். ஈகோவை அமைதிப்படுத்தும்.
இது நல்லா இருக்கு, சுலபமாவும் இருக்கு. வேற என்ன டெக்னிக் இருக்கு?
இன்னொன்னு வந்து ஸ்கிரிப்டிங், அதாவது எழுதுறது.
எழுதுறதா? என்ன எழுதுறது? ம், டைரி எழுதுற மாதிரி, ஆனா ஃபியூச்சரை பத்தி எழுதுறது.
ஆமா, ஆனா அது ஃபியூச்சர் இல்ல, அது இப்பவே நடக்கிற மாதிரி எழுதுறது, பிரசன்ட் டென்ஸ்ல. அப்பதான் உங்க ஆழ் மனசு நம்பும். இதுல முக்கியமான விஷயம், எழுதுறப்போ அந்த உணர்ச்சிகளையும் சேர்த்து ஃபீல் பண்ணணும். சந்தோஷம், திருப்தி, பெருமை, அந்த மாதிரி.
ம், இது வெறும் கற்பனை மாதிரி இல்லையா? இல்ல இது உண்மையிலே வேலை செய்யுமா? எப்படி?
நல்ல கேள்வி. இது வெறும் பகல் கனவு மாதிரி தெரியலாம். ஆனா நீங்க உணர்ச்சியோட ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப கற்பனை செய்யும்போது இல்ல எழுதும்போது உங்க மூளை வந்து அது நிஜமா நடக்கிறதுக்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் பார்க்காது.
ஓ, அப்படியா?
ஆமா, உங்க மூளையில இருக்கிற நியூரான்ஸ் அந்த அனுபவத்துக்கான பாதைகளை உருவாக்கும். அதாவது நீங்க அந்த யதார்த்தத்தை ஏற்கனவே வாழ்ந்துட்டா மாதிரி ஒரு பதிவு உருவாக்கும். இது வந்து அந்த யதார்த்தத்தை உங்க வாழ்க்கையில ஈர்க்கிறதுக்கு ஒரு காந்தம் மாதிரி செயல்படும். ஆழ் மனசுக்கு ஒரு கிளியர் சிக்னல் போகும்.
வாவ், இது கொஞ்சம் சயின்டிஃபிக்கா கூட இருக்கு கேட்கறதுக்கு. நியூரான்ஸ் லெவல்ல வேலை செய்யுதுன்னா சுவாரஸ்யம்தான். சரி, வேற ஏதாவது வித்தியாசமான டெக்னிக்?
இன்னொன்னு இருக்கு, அது கொஞ்சம் ஃபன்னானது கூட. பென்னியிலிருந்து மில்லியன்களுக்கு, பெனிஸ் டு மில்லியன்ஸ்.
பேரே வித்தியாசமா இருக்கே, இது என்னது?
இது முக்கியமா பணத்தை பத்தின நம்ம எண்ணங்களை மாத்துறதுக்கு. நம்மள பல பேருக்கு பணத்தை பத்தி நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், பணக்காரங்க கெட்டவங்க, அந்த மாதிரி.
ஆமா, நிறைய இருக்கு.
அந்த எண்ணங்களை மாத்துறதுக்கு இது உதவும். இப்ப நீங்க ரோட்ல போறீங்க, ஒரு சின்ன பைசா இல்ல ஒரு ரூபா காயின் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அத பார்த்துட்டு சும்மா போகாம அதை எடுத்து மனசுக்குள்ள, ஆஹா, பிரபஞ்சம் எனக்கு பணத்தை காட்டுது, என்கிட்ட பணம் வர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன், நன்றி அப்படின்னு ஒரு நிமிஷம் அதை பாராட்டணும்.
ஒரு ரூபா காயினுக்கா? இதனால என்ன ஆக போகுது?
இது வந்து ஒரு சின்ன பயிற்சி. ஆனா இது என்ன பண்ணும்னா, பணத்தோட சக்திய நீங்க அங்கீகரிக்கிறீங்க. பணத்தை ஒரு நல்ல விஷயமா பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. உங்ககிட்ட பணம் வரத்துக்கு நீங்க தகுதியானவருங்கிற நம்பிக்கையை வளர்க்குது. அந்த சின்ன காயின் பெரிய பணவரவுக்கான ஒரு தூதுவ மாதிரி. இத தொடர்ந்து செய்யும்போது பணத்தை பத்தின உங்க நெகட்டிவ் எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். பணத்தை ஈர்க்கிறவங்க திறன் அதிகமாகும்னு புத்தகம் சொல்லுது.
இது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் அந்த மனநிலை மாற்றம் அது முக்கியம்னு தோணுது. சின்ன விஷயத்துல ஆரம்பிக்கிறது. சரி, இதெல்லாம் செய்யறோம், ஆனா உடனே ரிசல்ட் வரலைன்னா பொறுமை போயிடுமே.
கண்டிப்பா போகும். அது ரொம்ப இயல்பு. அதான் ஆசிரியர் அழகா ஒரு உதாரணம் சொல்றாரு. நம்ம கையில ஒரு காயம் பட்டுடுச்சுன்னா அது மேல ஒரு பொறுக்கு உருவாகும் இல்லையா?
ஆமா, ஸ்கேப்.
அந்த பொறுக்கு எதுக்கு வருது? உள்ள காயம் ஆறுறதுக்கு. நம்ம அதை நோண்டிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
ஆறுறது லேட் ஆகும், இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும்.
கரெக்ட். அதே மாதிரி தான் இதுவும். நீங்க இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு உங்க விருப்பத்துக்கான விதைய பிரபஞ்சத்துல விதைச்சிட்டீங்கன்னா அது முளைச்சு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்க அதுக்குள்ள எங்க ரிசல்ட் எங்க ரிசல்ட்னு நோண்டிக்கிட்டே இருந்தா, அதாவது சந்தேகப்பட்டா, அவநம்பிக்கை கொண்டா, அந்த ப்ராசஸ நீங்களே தாமதப்படுத்துறீங்க.
அப்போ பொறுமையா நம்பிக்கையோட காத்திருக்கணும்.
ஆமா, அந்த விதை முளைக்கும்னு நம்பணும். உங்க வேலைய நீங்க செஞ்சுட்டு பிரபஞ்சம் அதோட வேலைய செய்ய விடணும். எப்ப கிடைக்கும் எப்படி கிடைக்குங்கிற கவலைய விட்டுட்டு இப்ப இருக்கிற இந்த நிமிஷத்துல நல்லா ஃபீல் பண்றதுல கவனம் செலுத்தணும்.
ஆனா நம்ம கரெக்டான பாதையில தான் போறோமான்னு எப்படி தெரியும்? ஏதாவது அறிகுறி இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும். அதுதான் புத்தகம் மேனிஃபெஸ்டேஷனல் ரெயின் டிராப்ஸ்னு சொல்லுது. அதாவது சாத்தியக்கூறு மழைத்துளிகள்.
மழைத்துளிகளா? அது என்ன?
பெரிய லட்சியம் நிறைவேறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு யாராவது ஒரு பாராட்டு சொல்லலாம், ஒரு சின்ன கிஃப்ட் கிடைக்கலாம், நீங்க நினைச்ச பார்க்கிங் ஸ்பாட் டக்குன்னு கிடைக்கலாம், இல்ல நீங்க யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்.
ஓ, இதெல்லாம் சயின்ஸா?
ஆமா, இதெல்லாம் வந்து ஹேய், நீங்க கேக்குறது நடந்துட்டு இருக்கு, சரியான வழியில தான் போறீங்கன்னு பிரபஞ்சம் சொல்ற சின்ன சிக்னல்ஸ். நீங்க இந்த சின்ன விஷயங்களை கவனிச்சு அதுக்கும் நன்றி சொல்லி பாராட்டும் போது உங்க நம்பிக்கை இன்னும் அதிகமாகும், உங்க உற்சாகம் கூடும், பெரிய இலக்குகளை நோக்கி இன்னும் வேகமா போவீங்க.
அப்ப அந்த சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடணும், அதை மிஸ் பண்ணிடக்கூடாது.
எக்ஸாக்ட்லி. இத ஒரு சீரியஸான கஷ்டமான வேலையா பார்க்காம ஒரு விளையாட்டு மாதிரி, ஒரு அட்வென்ச்சர் மாதிரி அணுகணும். அப்பதான் அந்த ஃபீலிங் குட் ஸ்டேட்ல இருக்க முடியும்.
ஆக மொத்தத்துல இந்த புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, ஈர்ப்பு விதி வேலை செய்யணும்னா டெக்னிக் மட்டும் பத்தாது. உங்க ஆழ்மனசுல இருக்கிற தடைகளை, குறிப்பா அந்த ஈகோவை கொஞ்சம் டீல் பண்ணணும். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நல்ல உணர்வுகள்ல இருக்க பழகிக்கணும். செய்யற டெக்னிக்கை நம்பிக்கையோட, பொறுமையா, ஒரு விளையாட்டு மனப்பான்மையோட செய்யணும். இதுதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான் சாராம்சம். உங்க கவனம் எங்க இருக்கோ, உங்க உணர்வு எப்படி இருக்கோ, அதுதான் உங்க யதார்த்தத்தை உருவாக்குது. பிரபஞ்சம் வந்து நீங்க ஜெயிக்கணும் தான் நினைக்குது. அதுக்கு தேவை நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்து இந்த மாதிரி சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான வழிகளை தொடர்ந்து பயன்படுத்துறது தான்.
ம் உங்க கதவை நீங்க தான் திறக்கணுங்கிற மாதிரி.
ஆமா, அந்த திறவுகோல் வந்து சந்தோஷமா நன்றியோட இருக்கிறதுலயும் இந்த செயல்முறைய நம்புறதுலயும் இருக்கு. அவநம்பிக்கை, சந்தேகம் இதெல்லாம் அந்த கதவை பூட்டி வச்சிரும்.
அப்ப கேட்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலான்னா, இன்னைக்கு இந்த நிமிஷத்துல உங்களை ஒரு சின்ன அளவுக்காவது நல்லா ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம் என்ன செய்ய முடியும்னு யோசிச்சு பாருங்க, இல்லையா?
உணர்வு அது ஒரு பெரிய மாற்றத்துக்கான முதல் படியா இருக்கலாம். அதை நம்பி செய்யுங்க.